ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ருசிப்போமா? வாங்க பிரட் பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ரெண்டு கப் கடலை மாவு, அது கூடவே ஒரு கப் பஜ்ஜி மாவு, இது கூட உப்பு கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், அரிசி மாவு இரண்டு டேபிள் ஸ்பூன், இது கூடவே சோடா உப்பு கால் டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதம் போதும் பாருங்கள். இப்போது இதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, இரண்டு பச்சை மிளகாய், அரை எலுமிச்சை பழச்சாறு, இது கூட உப்புங்க. இதை போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். இப்போது ஸ்டஃபிங்க்கு நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி சேஃபில் நாம் ட்ரையாங்கிள் சேஃபில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இருக்கிற எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி சேஃபில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு ப்ரெட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியை அது மேலே தடவி இதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி நாம் செஞ்சு வச்சுருக்கிற பஜ்ஜி மிக்ஸில் முக்கி எண்ணெயில் பொரிக்கிறது தாங்க. பஜ்ஜி மிக்ஸு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டதுமே வந்து நல்லா அது வந்து பபுள்ஸ் வரும். அந்த பபுள்ஸ் எல்லாமே எண்ணெயில் அடங்கினதுக்கு அப்புறம் தான் பஜ்ஜி நம்ம எடுக்கணும். அப்போ தான் அந்த மாவு எல்லாமே வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இதை வந்து கட் பண்ணி காட்டுறேன். உள்ள ஸ்டஃபிங்கோட அந்த ப்ரெட்டோட டேஸ்ட்டு எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். பாய்.